புனித ஹஜ்ஜு பெருநாள் விசேட கவியரங்கம். நடத்துபவர் ஊதாப்பூ ஷிமாரா அலி.
வரைமுறையற்ற இறை நேசத்தால் படைத்தவன் கருணை பெற்ற நபி இப்ராஹிம் குடும்பத்தார் தியாகம் போற்றும் இனிய நாளை கொண்டாடும் அனைவருக்கும் இனிய ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள். கல்பினில் கொண்ட விசுவாசம் சொல்ல வார்த்தைகள் இல்லை. கல்பினில் கொண்ட விசுவாசம் சொல்ல வார்த்தைகள் இல்லை. நபி இப்ராஹீமை போற்ற அள்ளி தீரா ஜம்ஜம் ஊற்றை வல்லோன் தந்தான் அன்னை ஹாஜரின் ஈமானின் சாட்சியாய். தன்னையே ரப்புக்காய் அர்ப்பணிக்க துணிந்த இப்ராஹீமின் மைந்தன் இஸ்மாயிலின் ஈமானை கொஞ்சம் நினைத்து மொத்தமாய் தலை கவிழ்கிறோம். தியாகத்தை போற்றும் இந்த தியாகத் திருநாளில் கவிதை சாரல் இன்று உங்களுக்காக சிறப்பு கவியரங்காக ஒலிக்கின்றது. தலைமைகள் இல்லாமல் ஒலிக்கும் கவியரங்காய் அன்று ஒவ்வொருவரும் தனக்கே தலைவர்களாய் திகழும் ஓர் கவியரங்கம் இன்று ஹஜ் பெருநாள் சிறப்பு கவியரங்கம் கவிதை சாரலில் ஒலிக்கின்றது. கத்தியும் வெட்ட தவிர்த்த அதிசயத்தை வார்த்தைகளில் எப்படி சேர்க்க இருந்தும் இதை புரியாத உள்ளங்கள் எத்தனையோ எத்தனையோ. பெருநாள் கவியரங்கில் முதலாவதாக பன்னூல் ஆசிரியர் தியத்தலாவ HF ரிஸ்னாவின் கவிதை ஒலிக்கின்றது.
கௌபாவில் பரபரப்பாய் தியாகத்தை பறைசாற்றும் ஈகைத் திருநாளே, மாந்தர்கள் மகிழ்ந்திடும் மகத்துவப் பெருநாளே. இஸ்மாயிலை பலியிடவே இறைவனின் கட்டளையே இப்ராஹிம் நபி செய்த துணிச்சலின் பிரதிபலிப்பே. கூர் கத்தியும் அறுத்திடவே மறுத்திட்ட அதிசயமே, கற்பாறையும் பிளந்திட்ட கம்பீர காவியமே. கூர் கத்தியும் அறுத்திடவே மறுத்திட்ட அதிசயமே, கற்பாறையும் பிளந்திட்ட கம்பீர காவியமே. இத்தனை சிறப்புமிக்க இனிதான மாதமதில் பல்லாயிரம் ஹாஜிகளோ கௌபாவில் பரபரப்பாய். இத்தனை சிறப்புமிக்க இனிதான மாதமதில் பல்லாயிரம் ஹாஜிகளோ கௌபாவில் பரபரப்பாய். தான் மட்டும் ஹஜ் செய்து அரஃபாவில் நோன்பிருந்து நன்மைகள் வேண்டுமென்று அமல்களில் விறுவிறுப்பாய். தான் மட்டும் ஹஜ் செய்து அரஃபாவில் நோன்பிருந்து நன்மைகள் வேண்டுமென்று அமல்களில் விறுவிறுப்பாய். இரு உள்ளங்கள் இணைந்துவிட திருமணத்தை நடத்திடுங்கள், படிப்பதற்கு கையேந்தும் நிலைதனை மாற்றிடுங்கள். இரு உள்ளங்கள் இணைந்துவிட திருமணத்தை நடத்திடுங்கள், படிப்பதற்கு கையேந்தும் நிலைதனை மாற்றிடுங்கள். விதவைகள் வயோதிபரின் தேவைக்கு நிதி கொடுங்கள், கௌபாவை கண்டுவிட வேறவர்க்கும் வழிவிடுங்கள்.
நோயோடு போராடும் மக்களுக்கு உதவிடுங்கள், வீடின்றி தவிப்போரின் கண்ணீரை துடைத்திடுங்கள். பாடசாலை பள்ளிவாசல் தேவைகளை தீர்த்திடுங்கள், தொழில் தேடும் ஒருவருக்கு வாய்ப்பொன்றை வழங்கிடுங்கள். வருடாந்தம் தவறாமல் ஹஜ் செய்ய தேவையில்லை, தியாகத்தின் நன்மைகள் ஏரோப்ளேனில் இல்லை.
நோயோடு போராடும் மக்களுக்கு உதவிடுங்கள், வீடின்றி தவிப்போரின் கண்ணீரை துடைத்திடுங்கள் என்று ஒலித்தது பன்னூல் ஆசிரியர் தியதலாவ HF ரிஸ்னாவின் கவிதை. எண்ணங்களில் பாயும் ஆச்சரியத்தின் வேராய் அவர். கொண்டவன் வார்த்தைக்கு மறுவார்த்தையே கொள்ளாதவள் அவள். அற்பமாய் ஆசைக்கு அடிமையாய் ஆகாத பெண்மை அவள். அன்னை ஹாஜரா புகழ் பாட வருகின்றார் முகமது ஷஃப்ரி, பூகொடையூர்.
சிறு வயதிலிருந்து உள்ளம் கொண்டாட நினைக்கும் ஓர் உயர் உத்தமியார் நாமம் அன்னை ஹாஜரா. ஹஜ்ஜு பெருநாள் வந்தாலே இவர்களை புகழும் ஒவ்வொரு தருணமும் எந்தனக்கு அன்றும் இன்றும் சந்தோஷ புலாங்கிதம்தான். அம்புலியும் சேலும் இணைந்த கண்கள், அம்பர் மணமுள்ள பரிசுத்த தேகம், இறையன்பில் லயித்து இகத்தை மறந்த பேரின்ப தாரகை அன்னை ஹாஜரா. இறை தூதர் இப்ராஹீமின் ஆதர தங்க பூமகள் அன்னை ஹாஜரா. இறைநேச செல்வியருக்கு தங்க மணி மகுடம் அன்னை ஹாஜரா. சம்பூர்ண தீனின் ஒளியாய் இல்லறத்தில் துறவு நின்று இறை காட்சி பெற்ற பரிபூர்ணர் அன்னை ஹாஜரா. அகதானவனை உண்மையாக நேசித்து ஏராளமான தியாகங்கள் சகித்து ஏராளமான ஏற்றங்கள் கண்டு ஏழ்வானும் புவியும் புகழும் மங்கையர் திலகம் அன்னை ஹாஜரா. ஜம்ஜம் கதையிலும் இவர்கள் நாமமே, ஷஃபா மருவா கதையிலும் இவர்கள் நாமமே, நிலைத்திருக்கும் ஹஜ்ஜிறை வணக்கம் உருவானதும் இவர்கள் தியாகமே. கனிமொழி இஸ்மாயில் நபியின் தாயார் அன்னை ஹாஜரா. கௌபா ஷரீஃபின்கள் தவறாத ஜியாரம் செய்யும் சுவனநாயகி அன்னை ஹாஜரா. கைக்குழந்தையின் பைந்தாகம் தீர்க்க அல்லாஹுவின் உதவியை உவந்து வரவைத்த மாதவ மகதியார் அன்னை ஹாஜரா. பாலைவனத்தில் ஜம்ஜம் கண்டு திகைத்து நின்றார் அன்னை ஹாஜரா என்றும் தீன் இஸ்லாமில் அழியா புகழ் நாமம் அன்னை ஹாஜரா.
தியாகத்தின் முதல் வரியாம் அன்னை ஹாஜரின் புகழ் பாடினார் பூகொடையூர் முகமது ஷஃப்ரி. கஹ்பாவை சுற்றும் ஹாஜிகள் எல்லாம் தியாகத்தின் வாசலை எட்டத்தான் துடிக்கின்றார்கள். கஹ்பாவை சுற்றும் ஹாஜிகள் எல்லாம் தியாகத்தின் வாசலை எட்டத்தான் துடிக்கின்றார்கள். உச்சமாய் அவர்கள் கண்ணில் நீரோடு ஏங்கித்தான் தவிக்கின்றார்கள் பாவங்கள் போக்க. அடுத்ததாக பெருநாள் கவியரங்கில் கவிதை தர வருகின்றார் ஷம்ரா சனி.
ஆதமின் வம்சமாம், ஆதரின் புதல்வனாம், அறம் போதித்த தூதராம், அகிலம் போற்றும் உத்தமராம், அழகிய குணம் கொண்ட மைந்தராம், அற்புத ஜீவனாம், அபுல் அன்பியாவாம், அகங்களை கவர்ந்த இறை நேசராம். அவர் நபி இப்ராஹிம் எனும் அல்லாஹ்வின் தோழனாம். அவர் நபி இப்ராஹிம் எனும் அல்லாஹ்வின் தோழனாம். அன்னாரின் தியாகத்தில் உதித்த இந்நாளே ஈதுல் அல்ஹா பெருநாளாம். அன்னாரின் தியாகத்தில் உதித்த இந்நாளே ஈதுல் அல்ஹா பெருநாளாம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். தெருவெங்கும் முழங்கும் தக்பீர் முழக்கம், துல்ஹஜ் பத்தில் தொடங்கும் இறை வணக்கம், தியாக வரலாற்றை நினைவூட்டும் மகரந்தம், தக்வாவை தித்திப்பாக்கும் தெவிட்டாத ஆனந்தம், தரணி எங்கும் பூத்து குலுங்கும் பெருநாள் வசந்தம். விடிகாலை விழிப்பும் அதிகாலை குளிப்பும் ஈர்க்கும் நறுமணமும் இனிக்கும் இனிப்புகளும் அணியும் புத்தாடைகளும் அணிவகுத்திடும் பள்ளி வாயில்களும் உறவாடும் உறவுகளும் உளமகிழும் தருணங்களும் உலாவரும் திருநாளே வருக வருக.
இல்லாமை இல்லாது போக குரல் கொடுத்தார் ஷம்ரா சனி. தக்பீர் முழக்கத்தில் சீரான ஈமானின் மேன்மை சொல்ல எழுகிறது. தக்பீர் முழக்கத்தில் சீரான ஈமானின் மேன்மை சொல்ல எழுகிறது. ஈன்ற மகனை தியாகம் செய்ய தயக்கம் காட்டாத தந்தை நபி இப்ராஹீமின் தியாகத்தின் வலிமை சொல்ல வருகின்றார் MDM Shafi Khan Bamunupola.
நடுநிசையில் நபி அவர் இப்ராஹிம் கண்டகனா, நாயனவன் சொன்ன சொல் நெஞ்சுக்குள் உருவினா. மகனின் கழுத்தை அறுத்து குர்பானி கொடுக்கச் சொன்னது இறையாணை. மகனை அறுப்பதா இறை அவன் சொல் மறுப்பதா தடுமாறியது நபி அவர் மூளை. பெத்த பிள்ளை ஒத்த பிள்ளை பேர் சொல்ல பிறந்த பிள்ளை கத்திக்கு பலியா? வல்லவன் சொன்ன சொல் தாண்டுவது சரியா? இறை கட்டளையே தெரிந்தது நெறியா? இறை கட்டளைதான் தெரிந்தது நெறியா?
கனவின் அர்த்தம் கல்புக்கு வருத்தம், கனவின் அர்த்தம் கல்புக்கு வருத்தம். கனிவுடன் மகனிடம் கனவினை சொன்னார். தந்தையின் சொல்லே தரணியில் பெரிது, தலையை கொடுக்க தலைமகன் முனைந்தார். தவமாய்ப்பெற்ற தனையனும் இங்கே தவறிப் போவதா? வரமாய் வந்த பிள்ளையும் இங்கே உயிரையும் விடுவதா? அன்னை ஹாஜரா விட்ட கண்ணீரும் பூமியை சுட்டதே. அன்னை ஹாஜரா விட்ட கண்ணீரும் பூமியை சுட்டதே. அழுகையின் சத்தம் அளவு கடந்து ஆகாயம் வரை தொட்டதே. மகனை கூட்டிய நபி அவர் அவரும், மகனை கூட்டிய நபியவர் அவரும் ஊரு கடந்து காடு சென்றார். மலையடிவாரம் கவலையில் கருக்க கத்தியை தீட்டப் பாறையை கண்டார். கூராயிருந்த கத்தியைக் கண்டு சீராய் வளர்ந்த செல்வ மகனும் நேராய் நின்று தலை குனிந்தார். வேறாய் தலையும் பிரியட்டுமெண்டு, வேறாய் தலையும் பிரியட்டுமெண்டு வெட்டுங்கள் என்று தலையை கொடுத்தார். வேகமா வந்த கத்தியும் இங்கு சோகமாய் வெட்ட மறுத்ததனால் கோபமாய் கத்தியை வீசி எறிய பாறையும் சுக்கு நூறாய் போனது. வல்லவன் அவனும் சம்பவம் கண்டான், வல்லவன் அவனும் சம்பவம் கண்டான். வானவர் ஜிப்ரில் வந்தே சொன்னார், அறுப்பது இங்கே மகனை அல்ல, அறுப்பது இங்கே மகனை அல்ல, ஆட்டை நிறுத்தி அறுங்கள் என்றார். நபி அவர் தியாகம் சரித்திரம் சொன்னது. நபி அவர் தியாகம் சரித்திரம் சொன்னது. ஹஜ்ஜு பெருநாள் விடையாய் வந்தது.
சமத்துவம் சொல்லும் மார்க்கம் இஸ்லாம், சமத்துவம் சொல்லும் மார்க்கம் இஸ்லாம். உலகத்தார் வியப்புற பார்க்கும் வேதமும் இஸ்லாம். தியாகத்தை சொல்லும் இந்த திருநாள் யாரும் கொண்டாடாமல் இருக்க முடியுமோ இந்த யுகம் உள்ளவரை? யாரும் கொண்டாடாமல் இருக்க முடியுமோ யுகம் முடியும் வரை? அடுத்து ஹஜ் பெருநாள் கவியரங்கில் கவிதை தர வருகின்றார் இளையநீலா ஃபஸ்மினா அன்சார்.
துல்ஹஜ் என்னும் பிறை மொட்டு முகை வெடித்த 10ஆம் நாளில், துல்ஹஜ் என்னும் பிறை மொட்டு முகை வெடித்த 10ஆம் நாளில் இறுதிக் கடமை நிறைவேற்ற உறுதி பூண்ட ஹாஜிகளாய் மக்கத்து முன்றலில் ஸ்வர்க்கத்து தென்றலுக்காய் கஅபாவை வலம் வரும் இஹ்ராம் அணிந்த வெண்புறாக்கள். இறுதிக்கடமை நிறைவேற்ற உறுதி பூண்ட ஹாஜிகளாய் மக்கத்து முன்றலில் சொர்க்கத்து தென்றலுக்காய் இஹ்ராம் அணிந்த வெண்புறாக்கள் கஅபாவை வலம் வரும்.
தீயிலிட்டும் நெறி பிறழா இப்ராஹிம் நபி வாழ்வியலும், கற்பனை களவா சரிதமாய் இஸ்மாயில் நபி தியாகமும், ஹாஜரா அன்னையின் துயரங்களும் கண்ணீர் மல்கியே நினைந்துருகி மீட்டிடும் இனிய நாளிதுவாம். தீயிலிட்டும் நெறி பிறழா இப்ராஹிம் நபி வாழ்வியலும், கற்பனை களவா சரிதமாய் இஸ்மாயில் நபி தியாகமும், ஹாஜரா அன்னையின் துயரங்களும் கண்ணீர் மல்கியே நினைந்துருகி மீட்டிடும் இனிய நாளிதுவாம். உல்ஹியாவினை நிறைவேற்றி இறை அன்பே எமது கதியென்று தக்வாவுடனே பணியாற்றும் கண்ணியம் நிறைந்த நாளிதுவாம். உலக சமத்துவத்துக்காய் தினமிறைஞ்சும் ஈமான் கொண்ட இதயங்கள், உலக சமத்துவத்துக்காய் தினம் இறைஞ்சும் ஈமான் கொண்ட இதயங்கள் மஹ்ஷர் வெளியை நினைவூட்டும் அரஃபா திடலில் சங்கமிக்கும். உலக சமத்துவத்துக்காய் தினம் இறைஞ்சும் ஈமான் கொண்ட இதயங்கள் மஹ்ஷர் வெளியை நினைவூட்டும் அரஃபா திடலில் சங்கமிக்கும். ஒற்றுமையை உணர்விலூட்டி பற்றுடனே வாழத்துண்டும் கண்ணியம் நிறைந்த நாளிதனை இஸ்லாம் பூண்ட முஸ்லிம்கள் நாம் இஹ்லாசுடனே கொண்டாடி இகத்தினிலேற்று மகிழ்ந்திடுவோம். தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும்.
அது இளையநிலா ஃபஸ்மினா அன்சாரின் கவிதை. சாந்தியும் சமாதானமும் நன்மாராயமாய் போதித்து சமத்துவம் பேணும் ஒரே மார்க்கம் இஸ்லாம் புகழ் போற்றுவோம். சாந்தியும் சமாதானமும் நன்மாராயமாய் போதித்து சமத்துவம் பேணும் இஸ்லாத்தை போற்றி பாட வருகின்றார் MIM Anwar Sadath.
தியாகத் திருநாள். அறுத்து பலியிடு அகந்தையை, கொடுத்து உதவிடு வளங்களை, கருத்து பொசுக்கிடு பாவங்களை, உரத்து உரைத்திடு உண்மைகளை, வெறுத்து ஒதுக்கிடு துர்நடத்தைகளை, மறைத்து மறந்திடு பிறர் குறைகளை, மன்னித்தும் விடு அவர் பிழைகளை, தவறாது பின்பற்றிடு இறைகட்டளை, எதிர்த்து போராடு தோல்விகளை, எதிர்கொண்டு குவித்திடு வெற்றிகளை, எதிரியை வீழ்த்த பயன்படுத்திடு சாமர்த்தியங்களை, குலை நடுங்கவும் செய்திடு உன் முன்னேற்றங்களில், உறவுகளை பேணிடு உலகில் உள்ளவரை, உற்றார்க்கு உதவிடு மனதை வெல்லும் வரை, உன்னிடம் உள்ளதை கொடுத்து உவகைப்படுத்து, ஊருலகத்துக்கு தெரியாமல் தானம் வழங்கு. நபிமார்களின் தியாகத்தினை போற்றும் இத்திருநாளில் அத்தியாகந்தனை கொண்டு வரவேண்டும் நம் வாழ்வினில். சகோதரங்கள் இடையே சண்டை சச்சரவும், அயலவரோடு தினந்தோறும் பகையும், வியாபாரத்தில் போட்டி பொறாமை வஞ்சகமும் சலாத்துடனும் முசாஃபாவுடனும் தீர வேண்டும் இத்திருநாளில். மாற்று மத சகோதரரோடும் பகிர வேண்டும் பெருநாள் சந்தோஷங்களை. சிறியவர்கள் மனம் மகிழ வழங்கிடுவோம் பரிசுகளை. பெற்றோர் பெரியோர் தரிசனம் மறவாமல் மேற்கொண்டு இத்திருநாளை மிக பெரும் நாளாக்கிடுவோம் அல்லாவின் உதவியோடு.
சண்டையும் சச்சரவும் பகையும் பெருநாள் முசாபாவோடு முடிந்து போகட்டும் என்று ஒலித்தது MIM Anwar சதாத்தின் பெருநாள் கவியரங்க கவிதை. ஈகை திருநாள் பற்றி கவிதை தர வருகின்றார் முர்ஷிடா ஷிரீன்.
ஈகை திருநாளாம் ஈதுல் அல்ஹா இஸ்லாமிய வருடத்தின் 12ஆம் மாதமான துல்ஹஜ் 10ஆம் நாள் பெருநாள். துல்ஹஜ் 10ஆம் நாள் பெருநாள் என்றாகி ஏற்புடனே எல்லை கடந்து எல்லோர் மனங்களிலும் தியாகங்களால் தடமானது. கடமைகளில் ஐந்தாவதாய் கல்புகளின் கவசமாய் ஏழை எதிர்பார்க்கும் ஏற்றமிகு பெருநாளாய் வாய்ப்பிழந்தவன் நியத்தும் ஹாஜியாய் கனவு காணச் செய்யும் இவ்வுலகில் 3 நாளாய் உல்ஹியா உயிரோட்டமாகி பூனைகள் படுத்துறங்கும் அடுப்பங்கரையும் இறைச்சிகளால் அர்த்தமாகி அவியல் பொரியல் ஆக்கலாய் நீண்டு ஏழைகளின் எதிர்பார்ப்பை நிஜப்படுத்தும் பெருநாள். வள்ளல் அவன் இயம்பியதற்காக தன் ஒற்றை மகனையும் இழந்திட கல்பினை கல்லாக்கி கையில் கத்தியுடன் நபி இப்ராஹிம் உல்ஹியாவுக்கு தயாரானதால் தொடங்கியது சங்கை மிகு ஈதுல் அல்ஹா. இறை நேசராகி அகிலம் அதிசயிக்க குப்புறப்படு மகனே என்று அறுத்தும் அறுபடாததால் கலங்கிப்போன கல்பு கண்டு ஆட்டை அறுத்து ஆணையை நிறைவேற்றுவீராக, ஆட்டை அறுத்து ஆணையை நிறைவேற்றுவீராக. பாலகனை இழக்கும் பரீட்சையில் பாசாகி படைத்தவன் சொல் பாசத்திலும் பெரிதென பாலைவனம் என்ற அண்ணல் இப்ராஹிமே.
கண்ணீரின் தேசமாய்ப்போன பாலஸ்தீனம் நெஞ்சத்தில் தீயாய்தான் எரிகிறது. இரவில் உறக்கமும் நிரந்தரமான உறக்கமாய் மாறும் என்று ஓர் அச்சம் ஒவ்வொரு பாலஸ்தீன் மக்கள் மனதிலும். தியாகம் என்றால் பாலஸ்தீன மக்கள்தான். இன்றைய நாளில் அவர்கள் புகழையும் கொஞ்சம் நினைத்துக் கொள்வோம். அடுத்ததாக பெருநாள் கவியரங்கில் கவிதை படைக்கின்றார் ஷிஹாத் இஸ்லாஹி.
மனதில் மகிழ்வும் முகத்தில் சிரிப்பும் மண்ணில் அமலும் மறுமையில் நன்மையும் பெறும்படியாய் நல்லருள் தருவாய் பொழிவாய் அருள்வாய் அருள் புரிவாய் ரஹ்மானே. எம்மொழியாம் செம்மொழியில் இறை வஹியின் துணை வழியில் உம்மத்தின் உன்னத திருநாளில் அந்நாளில் நன்னாளில் அந்த இந்நாளில் ஹஜ்ஜுப் பெருநாள் கொண்டாடும் இந்நாளில் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. ஈத் முபாரக். ஜாதியில்லை பேதமில்லை அரசனில்லை அடிமையில்லை அரபியில்லை அஜமியில்லை வெள்ளையில்லை கருப்புமில்லை அதுவுமில்லை இதுவுமில்லை எதுவுமில்லை என்றுரத்துச் சொன்ன தீன் அல்லவோ நமது தீன். நாதியற்று நடுத்தெருவில் கூறு போட்டு கூனி குறுகி ஆளுக்கொரு வட்டமிட்டு வரையறைக்குள் வார்த்தைகளால் வீராப்பு பேசி வடிவங்களும் வர்ணங்களும் வாழ்வின் தத்துவமாய் ஆகிப்போன சோனகன் எனச் சொல்லித் திரியும் நானும் அவனும் நீயும் அவளும் நாமும் யாவும், நானும் அவனும் நீயும் அவளும் நாமும் யாவும் வறுமையிலும் தெருவினிலும் வட்டி வங்கியிலும் களியாட்ட நிகழ்வுகளிலும் ஏனோ தானோ என காலத்தை கடக்கும் பொழுதினிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் தியாகம் அல்ல தியாகத்தின் உன்னதம், அதுவுமல்ல தியாகத்தின் இமாலயம், தியாகத் திருநாள் அதுதான் ஹஜ்ஜுப் பெருநாள் என்ன சொல்ல வந்துவிட்டது. எதுவும் கடந்து போகும், ஆகவே இதுவும் கடந்து போகும் என்று எத்தனை பேர் இந்த ஹஜ்ஜுப் பெருநாளை எதிர்நோக்கியுள்ளனர் உறவுகளே.
ஆம், ஷிஹாத் ஆகியின் அந்த உருக்கமான கவிதையினை தொடர்ந்து உள்ளத்தின் இருளில் மறைந்து விளையாடும் தீயவை, உள்ளத்தின் இருளில் மறைந்து விளையாடும் தீயவை, தியாகத்தின் சுடராய் தோன்றும் ஹஜ்ஜின் கடமையில் தொலைந்து போகட்டும். தியாகத்தின் சுடராய் தோன்றும் ஹஜ்ஜின் கடமையில் தொலைந்து போகட்டும். அந்த நொடியில் தக்பீரோடு துவங்கட்டும் ஹஜ்ஜு பெருநாள். மகிழ்ச்சியின் வாசனை எங்கும் பரவ பாவத்தின் நிழலும் மங்கிப் போனது. மகிழ்ச்சியின் வாசனை எங்கும் பரவ பாவத்தின் நிழலும் மங்கிப் போனது. அடுத்த கவிதையை தருகின்றார் கிராமத்தான் கலிஃபா.
கருவினில் சிறுதுளி மறுவன வமைத்தருள் மனுவென என்னைப் படைத்தாய். சிறு இமை குவளையுள் இருவிழி இருத்தினற் குவலயம் நீ அமைத்தாய். எண்சாண் உருவினில் நெஞ்சான் அறையினில் இருதயம் துடிக்க விட்டாய். எண்சாண் உருவினில் நெஞ்சான் அறையினில் இருதயம் துடிக்க விட்டாய். இன்சான் எனையென்றும் உனை நிதம் வழிபடும் வாழ்வினை எனக்கு அளித்தாய். அல்ஹம்துலில்லாஹ். தீராக் கனவொன்றின் பேரின்பம் கொண்டு வந்த தியாகத்தின் பெருநாள் இது.
மனம் ஆறாத் துயரொன்றின் அகல் விளக்காய் அந்த வல்லோன் அருளிய மாணிக்க மணிவிளக்கின் மனத்தூய்மை சொல்லும் பேரின்பப் பெருநாளிது, பேரின்பப் பெருநாளிது. கோலத்தில் நாமெல்லாம் ஓருடையில் கூடி நின்று, கோலத்தில் நாமெல்லாம் ஓருடையில் கூடி நின்று கூறுகின்ற தக்பீரின் பேரோசை அக்காலத்தில் முதிர்ந்த தந்தை தனையனை அறுத்து பலியிடக் கண்ட கனவின் பலன்தானே. நாம் எதை அறுத்தோம், எதனை பலியிட்டோம்? நாம் எதை அறுத்தோம், எதனை பலியிட்டோம்? உள்ளத்தில் சைத்தானின் உயர்மாடக் கனவு கண்டோம். உள்ளத்தில் சைத்தானின் உயர்மாடக் கனவு கண்டோம். இல்லத்தில் கூட்டுறவு இன்ப துன்பம் அத்தனையும் மெல்லத்தான் வேறறுத்தோம். நாம் மெல்ல மெல்ல வேறறுந்தோம். இல்லத்தில் கூட்டுறவு இன்ப துன்பம் அத்தனையும் மெல்லத்தான் வேறறுத்தோம். நாம் மெல்ல மெல்ல வேறறுந்தோம். பண்பாட்டை பலியிட்டோம், பகுத்தறிவை பலியிட்டோம். பண்பாட்டை பலியிட்டோம், பகுத்தறிவை பலியிட்டோம். கண்கட்டு போன நிலை கைத்தடியை தேடுகின்றோம். கண்கட்டு போன நிலை கைத்தடியை தேடுகின்றோம். நாம் எதை அறுத்தோம், எதனை பலியிட்டோம்? நெஞ்சத்தில் வஞ்சனைகள் நேசத்தில் விஷம் தெளித்தோம். நெஞ்சத்தில் வஞ்சனைகள் நேசத்தில் விஷம் தெளித்தோம். மன்னிப்பை புறக்கணித்தோம், மாண்புகளை இழந்து விட்டோம். மன்னிப்பை புறக்கணித்தோம், மாண்புகளை இழந்து விட்டோம். இத்தனைக்கும் இத்தனைக்கும் நாமெல்லாம் நபி இப்ராஹிம் சந்ததிகள். இத்தனைக்கும் நாமெல்லாம் நபி இப்ராஹிம் சந்ததிகள். கல்புகளில் கசடுகளை கனநாளாய் சுமந்திருந்தோம். கல்புகளில் கசடுகளை கனநாளாய் சுமந்திருந்தோம். ஏழை கண்ணீரை வேதனையை கருணையுடன் துடைத்தோமா? ஏழை கண்ணீரை வேதனையை கருணையுடன் துடைத்தோமா? ஆனாலும் அரபாவில் கூடி நின்றோம், கஅபாவை வலம் வந்தோம், கண்ணீர் வடித்தோம். என்ன பலன்? உள்ளத்தில் பெருநப்சு ஊடறுத்து நிற்கையிலே தியாகத்தின் பெயராலே நாம் எதை அறுத்தோம்?
ஆம், அந்த அழகான கவிதையை தந்தவர் கிராமத்தான் கலிஃபா. பிறந்த குழந்தை போல் மனிதன் மாறி பாவக் கணக்கை முழுதாய் முடித்து ஹஜ்ஜில் கலந்து கஹ்வா முகர்ந்து இன்பம் கொண்டு நோன்பு நோற்று பாவம் கழித்து எல்லோரும் இன்புற்றிருக்கும் இந்த நாளில் இன்றைய ஹஜ் பெருநாள் சிறப்பு கவியரங்கம் ஒலித்தது. இன்றைய தினம் அகத்தில் உள்ள வலிகள் நீங்கி அனைவரும் பெருநாளை கொண்டாடியிருப்பீர்கள். அந்த மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும் வகையில் எங்கள் கவியரங்கின் கவிதைகளும் அமைந்திருக்கும் என்று நம்புகின்றேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஹஜ் பெருநாள் வாழ்த்தினை கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நேயர்கள் இதுவரை புனித ஹஜ்ஜு பெருநாள் விசேட கவியரங்கம் கேட்டீர்கள். நடாத்தியவர் ஊதாப்பு ஷிமாரா அலி.